இரு கரம் கூப்பிட்டு வரவேற்கிறோம். பனியன் நண்பளிப்பாக வழங்கிய வில்சன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அருமை சகோதரர் வில்சன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் வளர்பிறை கபாடி குழு பெருமைப்படுகிறது. இந்த வில்சன் இந்த பணியை நண்பர் பாஸ் பண்ணி விடுங்க.
VKMP Sakthi Vinayaka சின்ன ஊர்சேரி அணியினரும் ACM லிங்கவாடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு களத்தில் வந்துவிட்டார்கள். அவர்களை தொடர்ந்து முடுவா
The Nelson, the Vijay, Nagamalai Vijay.
The match will be start.
Thank you.
Most welcome அம்மா.
Thank you. The Vijay.
Match will be start. Scoreboard correct. Timer ready.
Total sir.
அதுக்குள்ளேயே வாங்கிட்டாங்க.
தம்பி அடுத்து ஆட வேண்டிய அணி முடுவார்பட்டி பி வளர்பிறை. இந்த என்டிடி ஸ்போர்ட்ஸ் கிளப் மாணிக்கம்பட்டி பாத்துக்க கொஞ்சம் கவனமா, 5-5 ரைடு. சரி, கொஞ்சம் ஃபாலோ பண்ணுப்பா. நம்ம கொடுத்த பெர்மிஷன் 6 மணியோட முடிஞ்சு. நமக்காக வந்து அவங்க சரிப்பா நீங்கள் விளையாடுங்கப்பா, விளையாட்டு வீரர்கள் எந்த சண்டை சத்திரம் இல்லாமல் நீட்டாக போய்க்கிருக்கு. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடுங்க. நீ லேட் பண்ணேன்னா அவ்வளோதான், ஆளுக்கு ஒரு ஒரு ரைடு தான். ஐயா உத்தரவுப்படி. பேசும் உயிரில் மாட்டிக்க தம்பியெல்லாம் வளர்பிறை பி. இந்த என்டிடி ஸ்போர்ட்ஸ் கிளப் மாணிக்கம்பட்டி. இந்த கிளியராக அதை ஃபாலோ பண்ணுங்க. குணா எங்க இருக்க?
லிங்கவாடி டைம் அவுட். அருமை அருமை. Third raid சின்ன Uurseri.
Third raid, third raid
Third raid சின்ன ஊர்சரி.
சின்ன ஊர்ச்சேரி தேர்ட் ரைடு. சப்பாஸ் அப்படி ஆடணும்.
அருமை அருமை அருமை. கிளாப் பண்ணுங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க.
தம்பி கொஞ்சம் இந்த பெண்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்கப்பா, கொஞ்சம் பாக்குறதுக்கு. இளைஞர் கொஞ்சம் தள்ளி போய் நில்லுங்க தம்பிகளா. இந்த சைடில் நிக்கிற இந்த இளைஞர் கொஞ்சம் கொஞ்சம் பெண்களுக்கு கொஞ்சம் வழி விடுப்பா தம்பிகளா, உங்களை தான் சொல்றேன். கொஞ்சமா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா, கொஞ்சம் இந்த பிள்ளைகளும் பார்க்கட்டேன். வளர்பிறை B entity sports club இந்த மாணிக்கப்பட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
பாயிண்ட்ஸ் சின்ன ஊர்சேரி 2 புள்ளிகளும், லிங்கவாடி அணியினர் புள்ளிகள் எதுவும் பெறவில்லை.
ஒன்றும் கிடையாது.
Line cross.
தூக்கு தம்பி, உட்காருப்பா, உட்கார சொல்லு.
உட்காருங்க உட்காருங்க.
சபா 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 சபா.
பொதுமக்கள் நிக்கிற இடத்துல புகை பிடிக்காதீங்க. தங்களையும் கெடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்களையும் கெடுக்காதீங்க. தனியா போய் அங்க தூரமா போயிருங்க, ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தள்ளி.
கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணுங்க பிரதர், கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா, ஃபாலோ பண்ணுங்க. லிங்கவாடி அணியினர் ஒரு புள்ளிகளும் சின்ன ஊர்
ஸ்போர்ட்ஸ்
வர சொல்லுங்க மாமா.
வந்துருங்கப்பா, இப்பே வந்துருங்க.
Silent please. நிற்கக்கூடிய கிராம பொதுமக்கள் சற்று அமைதியான முறையில் விழாவை பாருங்க. சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அருமையான மெத்தட் மெம்பர்ஸ் சிறப்பாக நடத்துறாங்க பாருங்க. இப்படி இருக்கணும் தம்பி, வளர போறோம்னா அப்படிதான் இருக்கணும். முடுவாரட்டி மாணிக்கம்பட்டி கிளீனா வந்து
ஸ்கோர் லிங்கவாடி அணியினர் ஒரு புள்ளிகளும் சின்ன ஊர் சிறிய அணியினர் 3 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 1-3.
சமர புதுவை அணியினர் மாணிக்கம்பட்டி.
சிறப்பு சிறப்பு, அருமை அருமை அருமை.
அப்படி ஆடுப்பா, அப்படி ஆடியா, அப்படி ஆடியா, அப்படி.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. உயிரை கொடுத்து விளையாடக்கூடிய ஒரே விளையாட்டு kabaddi.
Time out.
Don't argue. Third raid.
தேர்ட் ரைட் சின்ன ஊர்சேரி.
எல்லா வண்டியும் கொடுத்தாச்சு.
ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோங்க, தள்ளி வந்து உட்காருங்க வெளியில.
ஆமாம், பஸ்ஸு பேர் லேட் ஆக்கிட்டாரு பஸ்ஸு ப்ரோ. இந்த ஏதோ ஒரு டின்னு கொண்டு வந்து சொல்லணும், கப்புக்கு போய் கொடுக்க சொல்லி 3 ட்ரம் எடுத்துட்டு வந்தேன்.
சரி, okay okay okay.
ஏன்னா அதுதான் டாடா ஏசிக்குள்ளே உள்ளே போனோம்.
One more time out available.
அதை தான் பார்த்து கொடுத்துட்டாங்க. காலையில் தான் போய் நான் கொடுத்து போனாங்க. கிண்டிங்லாம் பண்ணலை, சும்மா நார்மல் தான், ஃபேஸ் தான். அதனால லேட் ஆயிடுச்சு. ஆ சரி, 8 மணிக்கே முடிஞ்சு. ஆ முடிஞ்சு முடிஞ்சு. இல்லை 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 இல்லை, நான் வண்டி இல்லை, பிடிஎல் வண்டியில் அங்கேயே போய் கொடுத்துருக்கேன்.
கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். Third raid. அவர்களை தொடர்ந்து வளர்பிறை பி டீம் முடுவார்பட்டி அணியினரும் NTT sports club score Lingavadi அணியினர் 3 புள்ளிகளும் சின்ன ஊர்சேரி அணியினர் 4 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
முதுமை மாணிக்கப்பட்டி அடுத்து கலங்கான அணியினர். The chief guest the Kanchivanam Arun அவர்களை வளர்புறை கபாடி குழுவின் சார்பில்
அமைதி காக்கவும். Third raid.
Third raid. The total out Sandurbhai chain out of order.
அருமை அருமை அருமை.
அருமை பாஸ், தரமான பிளேயர் பாஸ்.
2 நாளாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தம்பி விஜய் அவர்களுக்கு
சரி,
போத்தாட்டே.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
Last 1 minute. Neeya Naana?
Last 1 minute. இந்த வளர்பிறை பி
லிங்காவாடி அணியினர் 3 புள்ளிகளும் சின்ன ஊர்சேரி அணியினர் 5 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 2 point leading goes to சின்ன ஊர்சேரி.
சிறப்பு. வளர்புறை என்டிடி.
4-5. அருமை அருமை, பரபரப்பான மேட்ச், சூப்பர்.
சாபாஸ், ஆட்டம். அருமை.
அமைதி அமைதி அமைதி, பரபரப்பான சூழல். 5-5 புள்ளிகள் சமம். நீயா நானா?
கொஞ்சம் இந்த பெண்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க பாய்ப்பா.
பெண்களுக்கு வழி விட்டு உட்காருங்க.
பாய்ப்பா. ஏன்னா அந்த பக்கம் உட்கார்ந்து பார்க்க சொல்லுங்க.
அவங்க பாக்குறது கொஞ்சம் உதவி செய்யுங்க.
ஏமா அப்படியே உட்காருங்கம்மா. ஏமா அது முன்னாடி கூட போய் உட்காருங்கம்மா. கொஞ்சம் உட்காருங்கம்மா, உட்காருங்க.
அமைதி காக்கவும். பரபரப்பான ஆட்டம். 3 ரைடு. லிங்காவாடிக்கு 3, சின்ன ஊர் சரிக்கு 3.
சின்ன ஊர் சேரி jersey number wait wait கால் பண்ண பின்னாடி வாங்க. கால் பண்ண
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
Jersey number 9.
அப்ப அமைதியா இருங்கப்பா. பரபரப்பான ஆட்டம். நீயா நானா? வெற்றி யாருக்கு? அருமை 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 அருமை. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. பரபரப்பான சூழல்ல ஓடி
கிளீன் பண்ண சேரி ஜெர்சி நம்பர் 8.
டோட்டல் கிரவுண்ட் அபிஷியல் தான், யாரும் எழுதல. Good player.
Wait பண்ணுங்க. லிங்காவடி number 4.
Score official சொல்லுவாங்க, மைக்ல அபிஷியல் தான் சொல்லுவாரு.
Last raid jersey number 6.
தம்பி கீழே உட்காருப்பா. குட், அவ்வளவுதான், மேட்ச் முடிஞ்சு. லிங்காவடி வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த லிங்காவடி அணியினருக்கு வளர்பிறை கபாடி குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து அடுத்து ஆட வேண்டிய அணியினர் வளர்.